எந்த மாநிலத்திற்கும் கிடைக்காத பெருமையை தமிழகத்திற்கு தந்தார்கள். அதுதான் செங்கோல். தமிழகத்தின் செங்கோல் புதிய பாராளுமன்றத்தை அலங்கரித்தது. அதனால் மறுபடியும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று மரியாதைக்குரிய நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்தை அலங்கரித்தார்கள். இங்கே நாம் வந்தவுடன் தம்பி அமர் பிரசாத் ரெட்டி போன்றவர்கள் எல்லாம் ஒரு செங்கோலை கொண்டு தந்தார்கள். நான் ஏற்கனவே முதல் கூட்டத்தில் சொன்னேன், எந்த செங்கோலை அப்புறப்படுத்த வேண்டும் என்று திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த தமிழர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற வெட்கக்கேடானவர்கள் பாராளுமன்றத்தில் தமிழகத்தின் அடையாளமாக இருந்த செங்கோலை அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். ஆனால் நாம் ஒரு சபதம் ஏற்போம். எப்படி இங்கே செங்கோல் அளிக்கப்பட்டதோ தமிழகத்தில் வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் அமரும் பொழுது அதே செங்கோல் தமிழக சட்டமன்றத்தை அலங்கரிக்கும். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அதை வந்து நிறுவுவார்.